இப்பதான்ப்பா. அப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
இருக்கு தான் தானே எல்லாம் சொல்லியிருப்பாள.
ஏன்பா எங்க போயிட்டு வரீங்க?
சரோ பார்க்கலான்னு கிளம்புனேன். அப்புறம் தோணுச்சு சம்பந்தியம்மா இன்னும் கடும் கோபத்துல இருப்பாங்க. சரி, முதல்ல அந்த அம்மாவோட கோபம் தணியிட்டு பிறகு பார்த்துக்கலான்னு விட்டேன்.
என்னது, அவங்க கோவம் தணியணுமா?
ஆமா, கோபமா தானே இருந்தாங்க அந்த அம்மா.
எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தானே. பிரச்சனைய ஆரம்பிச்சு பெருசாக்கி நாம எல்லாரும் இப்ப அனுபவிக்கிற வேதனைக்கு அவங்க தானே மூல காரணம். அவங்கள நீங்க ஏன் போய் பார்க்கணும்? எதுக்காக சமாதானப்படுத்தணும்?
சமாதானப்படுத்தத்தான் வேணும். பணிஞ்சு போறதுக்குன்னே எடுத்துக்கிறேன் இந்த பிறவி. எத்தனை அடிச்சாலும் உதச்சாலும் காலை கட்டிக்கிட்டே அழுது பார் குளத்தை. அந்த நிலைமையில தான் நான் இருக்கிறேன். அடி விழுந்தாலும் பிடிய விட்டுறக்கூடாதுன்னு தீர்மானமா இருக்கிறேன். ஏன்னா என்னோட சுகம் துக்கம் எல்லாம் என் 5 பிள்ளைகளை சுத்தி தான் இருக்குது. அதனால யார் என்ன சொன்னாலும் நான் பணிச்சுதான் போகணும்.
லீலா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
என்ன?
இல்ல, உங்க அப்பாட்ட பணம் கேட்டமே, ஞாபகம் இருக்கா?
ஏன் ஞாபகம் இல்லாம? எல்லாம் இருக்கு.
வெளியூருக்கு போறதுக்கு முன்னாடி சொன்னாரு, வந்ததும் தரேன்னாரு.
எங்க அப்பா எப்பவுமே சொன்னா கரெக்டா இருப்பாரு, நிச்சயமா பணம் கொடுத்துருவாரு.
என்னமோ நீ தான் அப்படி சொல்ற.
பிறந்ததுல இருந்து எங்க அப்பாவை நாங்க பாத்துட்டு இருக்கோம், எங்களுக்கு தெரியாதா?
இத பாரு லீலா, பணத்தை விடு. எவ்வளவு அவமானப்பட்டு மனசு சங்கடத்தோட கிளம்பி வந்தோம். என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒரு தடவை வந்து எட்டி பார்த்தாரா? பெரிய மனுஷன் தானே, அவருக்கு தெரியாதா? மத்தவங்க சொல்லி அவருக்கு தெரியணும். எட்டி பார்க்க கூடாதுன்னு இருக்காருன்னா அப்ப அக்கறை இல்லாம இருக்காரா, இல்ல அலட்சியமா இருக்காரா? என்ன முறைக்கிற? நான் என்ன இல்லாதியா சொல்றேன்? பாரமுகமா இருக்காங்களா இல்லையா? இத பாரு லீலா, என்னைக்கு இருந்தாலும் உனக்கு நான் தான், எனக்கு நீ தான். ஆனா உங்க வீட்டாளுங்க எல்லாருமே என்ன ஒரு தொக்கு மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. இதே மத்த மாப்பிள்ளைங்களுக்கு நடந்திருந்தா எல்லாரும் ஓடி போய் நின்னு இருக்க மாட்டாங்க.
மாமா மட்டும் இல்ல, உங்க வீட்டாளுங்க எல்லாருமே என்ன கால் துடைக்கிற மிதியடி மாதிரில நினைச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நீதானே? என்ன பாக்குற? எல்லாத்துக்கும் காரணம் நீதான் லீலா. இதே ஒரு கோபி பத்தி விஜயோ இல்ல மாணிக்கத்தை பத்தி சரோவோ வெளியில சொல்லி வச்சுக்கிற மாதிரி நீ என்ன பத்தி சொல்லி வச்சிருக்க. அவங்க எல்லாம் ஒரு இமேஜை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. ஆனா நீ என்ன பத்தி இவன் ஒரு கிறுக்கன், பைத்தியக்காரன், கோவக்காரன் அப்படி இப்படின்னு ஒரு இமேஜ் தெரியும்ல. சரி அதை விடு. இப்ப எதுக்கு தெரியுமா இதெல்லாம் சொல்றேன்? இனிமேலாவது மத்தவங்க முன்னாடி என்ன பத்தி உன் புருஷனை பத்தி தரக்குறைவா பேசாத. அப்படி பேசுறதுக்கு இடம் கொடுக்காத, புரியுதா?
அப்பா, அப்பா.
என்னடா? அடடே, வாங்க தம்பி, வாங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க.
என்னடா வாசு, தம்பியோட உன்னை சேர்த்து பார்க்கறது ஆச்சரியமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. வர வழியில சார் ஏதோ அப்செட் ஆன மாதிரி நின்றுட்டு இருந்தாரு.
டேய், என்னடா சொல்ற?
இல்லப்பா, நான் ஏதோ ஒரு விஷயத்துல அப்செட் ஆகி ஏதோ ஒரு ஞாபகத்துல நடந்து வந்துட்டு இருந்தேன். சாரும் அதே மாதிரி நின்றுட்டு இருந்தாரு. அதான் நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்கன்னு கூட்டிட்டு வந்துட்டேன்ப்பா.
நீங்க ஏன் அப்செட் ஆகணும்?
அது வந்து
சொல்லுங்க வாசு.
நீங்க போனதுக்கு அப்புறம் மாணிக்கம் சார் என்ன லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாரு, போட்டு புரட்டி எடுத்துட்டாரு.
எதுக்கு?
நீங்க போனதுக்கு அப்புறம் அம்மா வந்தாங்க. அவங்களும் ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரியே பேசினாங்க.
யாரை பத்தி?
அதான் போன்ல யாரோ ஒருத்தர் பேசினாங்களாமே, அவங்கள பத்தி பேசினாங்க. உடனே மாணிக்க சார் அம்மாவை கோச்சிக்கிட்டாங்க. அம்மாவும் அப்புறம் அங்கிருந்து போயிட்டாங்க. நான் மட்டும் தான் நின்றுட்டு இருந்தேன். உடனே என்னை பார்த்து, உனக்கு விவஸ்தை இருக்கா, லீவுங்கிறது கேட்டுட்டு எடுக்கணும், எடுத்துட்டு கேட்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி திட்டிட்டாரு.
வாசு, தயவு செஞ்சு எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. நான் காரணம் இதுதான், நான் அம்மா ரெண்டு பேருமே குடும்ப விஷயங்களை உங்க முன்னாடி வச்சுக்கிட்டு பேசுனது அவர் கொஞ்சம் டெலிகேட்டா ஃபீல் பண்ணிருக்காரு போல. அதனாலதான் டென்ஷன் ஆயிருப்பாப்ல. மத்தபடி நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க ப்ளீஸ்.
பரவாயில்ல சார்.
தம்பி, வாசு பிரச்சனை விடுங்க, உங்க பிரச்சனை என்ன?
சார், உங்ககிட்ட மனசு விட்டு சொல்றேன் சார், எனக்கு நான் ரொம்ப மனசு வெறுத்து போயிருக்கேன் சார். எங்கேயாவது ஓடி போயிடலாம்னு தோணுது.
தம்பி, என்ன வார்த்தை பேசுறீங்க? ஆமா, காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
என்னத்த சார் சொல்றது சார்? உங்களுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும்ல சார். எல்லார்கிட்டையும் அன்பா பழகணும், யாரோட மனசும் துளி அளவு கூட புண்பட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சார் நான். ஆனா எங்க அம்மா பண்ற ஒவ்வொரு காரியமும் அதுக்கு அப்படியே நேர்மாறா இருக்கு சார். எத்தனை நாளைக்கு தான் நான் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? எரிச்சலா இருக்கு நினைக்க நினைக்க. பிடிக்கல சார். எங்கேயாவது கிளம்பி போயிட்டா என்னன்னு தோணுது.
தம்பி, அம்மா வயசானவங்க, அவங்க அப்படி இப்படித்தான் பேசுவாங்க. நீங்க பக்குவமா எடுத்து சொல்லலாம்ல.
என் காலம் பூரா அவங்களுக்கு எதையாவது எடுத்து சொல்லிக்கிட்டே தான் சார் இருக்கேன். நானும் தினமும் ஏதாவது ஒன்று அட்வைஸ் பண்ணுவேன், அவங்க அதுக்கு எதிர்மாறாவே நடப்பாங்க. இதே வாடிக்கையா போச்சு சார் எங்க வீட்டுல. கொஞ்சம் கூட அவங்க மாறுறதுக்கான எந்த அறிகுறியும் இல்லை சார். ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். எங்க சொந்தத்துல ஒருத்தர் வயசுல பெரியவர், அவருக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு மனக்கசப்பு. அது சம்பந்தமா அவர் போன் பண்ணி ஒரு நியாயம் கேட்கிறாரு. எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் பேசுறதுக்குன்னு ஒரு தன்மை இருக்குல்ல. கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க, வயசு வித்தியாசம் பார்க்காம. அதை கேட்கும்போது எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் கூசுது. இந்த மாதிரியே எவ்வளவு நாளைக்கு சார் இருக்க முடியும்? வேண்டாம் சார், எப்படியோ போங்கன்னு எங்கேயாவது போயிடலான்னு தான் தோணுது
தம்பி, உங்க நல்ல மனசு எனக்கு புரியும். எனக்கு மட்டும் இல்ல, உங்களோட பழகுற எல்லாருக்குமே புரியும். அது எப்படி எங்கிட்ட அது போயிடலாம்னு சொல்றீங்க? அண்ணன் தடுமாறி போயிட மாட்டாங்களா? அண்ணன் உங்களை ஒரு நாள் பார்க்கலைன்னா கூட திண்டாடி போயிடுவார்ல, அது பாவம் இல்லையா?
சார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நியாயம் இல்ல. இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை இவங்க தொல்லையெல்லாம் தாங்க முடியாம நான் வீட்டை விட்டு வெளியில போயிருக்கேன் சார்.